ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. திருஞான சம்பந்தர் அருளிய மூன்றாம் திருமுறை. இடம் திருவிளமர். திருச்சிற்றம்பலம். மத்தக மணி பெற மலர்வது ஓர் மதிபுரை நுதல்கரம் ஒத்தகம் நகமணி மிளிர்வது ஓர் அரவினர் ஒளிகிளர் அத்தகவு அடிதொழ அருள்பெறு கண்ணொடும் உமையவள் வித்தகர் உறைவது விரிபொழில் வளநகர் விளமரே. பட்டிலகிய முலை அரிவையர் உலகினில் இடுபலி ஒட்டிலகு இணை மரவடியினர் உமையுரு வடிவினர் சிட்டிலகு அழகிய பொடியினர் விடைமிசை சேர்வது ஓர் விட்டிலகு அழகொளி பெயரவர் உறைவது விளமரே. அம்கதிர் ஒளியினர் அரையிடை மிளிர்வது ஓர் அரவொடு செங்கதிர் அனநிறம் அனையது ஓர் செழுமணி மார்பினர் சங்கதிர் பறைக்குழல் முழவினொடு இசைதரு சரிதையர் வெங்கதிர் உறுமழு உடையவர் இடமெனில் விளமரே. மாடமது என வளர் மதிலவை எரிசெய்வர் விரவுசீர் பீடென அருமறை உரைசெய்வர் பெரிய பல் சரிதைகள் பாடலர் ஆடிய சுடலையில் இடமுற நடம்நவில் வேடமது உடையவர் வியல்நகர் அதுசொலில் விளமரே. பண்தலை மழலைசெய் யாழ் என மொழியுமை பாகமா கொண்டலை குரைகழல் அடிதொழுமவர் வினை குறுகிலர் விண்தலை அமரர்கள் துதிசெய அருள்புரி விறலினர் வெண்தலைப் பலிகொளும் விமலர்தம் வளநகர் விளமரே. மனைகள் தொறு இடுபலியது கொள்வர் மதிபொதி சடையினர் கனைகடல் அடுவிடம் அமுதுசெய் கரையணி மிடறினர் முனைகெட வருமதில் எரிசெய்த அவர்கழல் பரவுவார் வினைகெட அருள்புரி தொழிலினர் செழுநகர் விளமரே. நெறிகமழ் தருமுறை உணர்வினர் புணர்வுறு மடவரல் செறிகமழ் தருவுரு உடையவர் படைபல பயில்பவர் பொறிகமழ் தருபட அரவினர் விரவிய சடைமிசை வெறிகமழ் தருமலர் அடைபவர் இடமெனில் விளமரே.
தென்கடல் புடையணி நெடுமதில் இலங்கையர் தலைவனை பண்பட வரைதனில் அடர்செய்த பைங்கழல் வடிவினர் திண்கடல் அடைபுனல் திகழ்சடை புகுவது ஓர் சேர்வினார் விண்கடல் விடமலி அடிகள்தம் வளநகர் விளமரே. தொண்டு அசைவுற வருதுயர் உறு காலனை மாலுற அண்டல் செய்து இருவரை வெருவுற ஆரழல் ஆயினார் கொண்டல்செய் தருதிரு மிடறினர் இடமெனில் அளியினம் விண்டிசை உறுமலர் நறுமது விரிபொழில் விளமரே. ஒள்ளியர் தொழுதெழ உலகினில் உரைசெய்யும் ஒளிபல கொள்ளிய களவினர் குண்டிகை அவர்தவம் அறிகிலார் பள்ளியை மெய்யெனக் கருதன்மின் பரிவொடு பேணுவீர் வெள்ளிய பிறையணி சடையினர் வளநகர் விளமரே. வெந்தவெண் பொடியணி அடிகளை விளமருள் விகிர்தரை சிந்தையில் இடைபெற உரைசெய்த தமிழிவை செழுவிய அந்தணர் புகலியுள் அழகமர் அருமறை ஞானசம் பந்தன மொழியிவை உரைசெய்யும் அவர் வினை பறையுமே. திருச்சிற்றம்பலம்.